ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஓரளவுக்கு தொண்டை சரியாயிடுச்சுங்க. இன்றைக்கி என்ன பூஜை வீடியோ பார்க்க போகிறோன்னா, மார்கழி மாதத்தோட பதினாறாவது நாள் வந்துட்டோம். நேற்றோட பதினஞ்சு நாள் முடிஞ்சிடுச்சு. செவ்வாய்க்கிழமை மாதம் பிறந்தது, அதே மூணாவது செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு நாள். இன்றைக்கி வந்து பதினாறாவது நாள். இன்றைக்கி வியாழக்கிழமை. எப்பவும் போல் காலையில் ஒரு ஆமாம் இன்றைக்கி வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு தான் எழுந்திரிச்சேன். ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சி குளித்து முடித்து வெளியில் வந்து நேற்றுக்கே பெருக்கி எடுத்துட்டேன் கோலத்தை. அப்புறம் தண்ணி தெளித்து துடைக்கிறதுக்காக இன்றைக்கி வந்து அதாவது ஒரு ஆமாம் ஒரு நாலே முக்கால் ஆயிடுச்சு நான் வெளியில் வரும்போதே. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். அதாவது இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கடைசி நாள் நம்ம இன்றைக்கி வந்து பேசிகிட்ருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடம் வந்து எனக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் கொஞ்சம் பெரிய சந்தோஷத்தோடு சொல்லலாம். என்னோடய யூடியூப் சேனல் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருந்தது. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பத்தில் நான் வந்து மார்கழி மாத பூஜை வீடியோ வந்து போட்டுட்ருந்தேன். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் பிடிச்சி நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, நிறைய வியூஸ் எல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு யூடியூப் சேலரி வராமையே இருந்தது பல வருஷமாக. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு ஒரு மார்ச் மாதம் போல் அந்த பேமெண்ட்டு வந்தது. அதை எப்பவும் போல் அந்த நூறு டாலர் பேமெண்ட்டு தாங்க வந்தது. அதுக்கப்புறம் நான் காசே எடுக்கலை. இப்போயும் இதுக்கப்புறம் இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்னு தெரில. ஏன்னா என்னோடது வந்து ரொம்ப சின்ன சேனல் தான். ரொம்ப இதுக்காக எஃபெக்ட் எடுத்து நம்ம வீடியோ பண்ணோம்னாக்கா நல்லாவே போகும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆன்மீக பேச்சு, அதுக்கப்புறம் சமையல் கொஞ்சம் தெரியும். அப்புறம் இன்றைக்கி இருக்கிற நடைமுறையில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு சில விஷயங்கள் நானும் நிறையவே கடந்து வந்திருக்கேன். அதை வச்சு ஒரு சில விஷயங்கள் நான் சமைச்சிக்கிட்டே பேசுவேன். அதுதான் வந்து என்னோடய சேனல். இப்போ வந்து எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியோட கடைசியாக இருக்கிற இந்த நாள்லேயும் நான் வந்து மார்கழி மாத பூஜை வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். எல்லோரும் பார்க்குறீங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணல. ஆனால் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபரும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க, வராமல் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள்லாம் எப்படி இந்த வருஷத்தை வந்து அனுபவிச்சிங்க அப்படின்னு, அதாவது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், சில வி கோவங்களும் இருக்கும், சில ரொம்ப துக்கமான விஷயங்களும் நடந்திருக்கும். அப்படி தான் வந்து எங்களுக்குமே வந்து போன வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது ஐ போன அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் வந்து ஆன்மீக வளர்ச்சி வந்து ரொம்ப நிறையவே வந்திருக்கு. மக்கள்கிட்ட நிறைய முருகரோட புகழ் வந்து கொடிகட்டி பறந்துட்டுருக்கு. இந்த ஒரு வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக பக்தி வந்து மேலே வந்தது மக்கள்கிட்ட. ஏன்னா நாங்கள் ரெண்டு மூணு ஆமாம் ரெண்டு மூணு கோவிலுக்கு போனோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போது அந்த அந்த டூர் மாதிரி போயிட்டு வந்த கோவில் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் நிறையவே இருந்தது. காரணம் மக்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் நிறைய பேர் வந்து நிறைய இடங்களுக்கு போகிறாங்க, சுற்றி பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் பக்தியும் பண்ணுறாங்க. அதை தான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் கஷ்டமாக வருத்தமாக வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து எனக்கே இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு யோசித்த ஒரு ஒரு விஷயம் வந்து இந்த கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க இல்லையா? அந்த ஒரு நிகழ்வு வந்து இது வரைக்கும் நான் எனக்கும் நாற்பது வயசாயிடுச்சு, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதே இல்லை. அது வந்து நடந்தது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான். இனிமேல் அந்த மாதிரி கூட்டமாக இருக்கிற இடத்துல மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து தன்னைத்தானே முதல்ல பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு யதார்த்தத்தோடு நம்ம எங்கே போனாலும் போகணும். அந்த நிகழ்வு நடந்ததுலேருந்து நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, கோவிலுக்கே போனாலும் நமக்கு வந்து கூட்ட நெரிசல் இருந்ததுன்னா நம்மளால் வந்து எந்த ஒரு ஒரு அசம்பாவிதத்தையும் நம்மளால் தாங்கி கொள்ள முடியாதுன்ற ஒரு காரணத்தினால நானுமே வந்து கூட்டமாக இருந்தால் போகிறது கிடையாது. அதாவது பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு தான் போவேன். சமீபத்தில் இப்போது சஷ்டி வந்தது பார்த்திங்களா, அப்போ கூட பார்த்திங்கன்னா வடபழனியில் நிறைய கூட்டம், அது சொல்லவே முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ்காரர் சொன்னார், நீங்கள் உள்ளே போக முடியாதம்மா, வேண்டாம்மா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் அப்படியே திரும்பி வீட்டுக்கு வந்துட்டேன். முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே எதுவுமே சடனாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முன்னெச்சரிக்கையாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து கடவுள் வந்து உணர்த்துவாருன்றது என்னோடய நம்பிக்கை. அதனால் இனி யாராக இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் கூட ரொம்ப நெரிசலாக இருக்கிற இடத்துல நம்மளை நம்மளே பாதுகாப்பாக இருந்துக்கணுன்றது தான் என்னோடய அட்வைஸும் சரி, என்னோடய கருத்தும் அதுதான். அந்த நிகழ்வு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னால் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா இருந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு எதுவும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து என்ன எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, இப்போ வந்து பக்தி ரொம்ப நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னேன் பார்த்திங்களா. அதில் ஒரு விஷயம் வந்து இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது வந்து நம்ம தல அஜித்குமார் இருக்கார் இல்லைங்களா. நான் ஏற்கனவே சி ஆக்டர்ஸ் பற்றிலாம் பேச மாட்டேன், அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. இந்த ஹீரோ பிடிக்குமா அந்த ஹீரோயின் பிடிக்குமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அதெல்லாம் நான் விருப்பப்பட்டு சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து இப்போ யூடியூப்லேயே சரிங்களா ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எனக்குமே வந்து நிறைய வீடியோவாக வர்றது வந்து அஜித்குமார் வந்து குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தார் பாலக்காட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது நான் பார்த்தேன், அவங்க ஃபேமிலியோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வராரு, நிறைய பாதுகாப்போடு தான் போயிட்டு வராரு. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து காசு, பணம், பதவி, புகழ் இப்படி எல்லாமே இருந்தாலும் ஏதோ ஒன்று வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுது. அது வந்து இந்த கடவுளாகவும் இருக்கலாம், மறைமுகமாக ஏதோ ஒரு சக்தியாக கூட இருக்கலாம். அவங்க பாருங்கள் அவ்வளோ வசதியாக இருக்கார், இருந்தாலும் தன்னோட குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வர்றாரு. இப்போ அவரை பார்த்து நம்ம என்ன கற்றுக்கணுன்னா, கடவுள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் அவர் வந்து அழகாக பக்தி பண்ணுறாரு. இப்போ அந்த யூடியூப் வரலன்னா நமக்குமே அவர் வந்து எங்கெங்கே போகிறாரு வராரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த யூடியூப் வந்த பிறகு எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. அப்போ ஃபோன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்ததை வீடியோவாக போய் எடுத்து போட்டிருந்தாங்க. அவரை பார்த்து நம்மளுமே கற்றுக்கலாம். அதாவது நிறைய பேர் இன்றைக்கும் சில பேர் வந்து அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை தான் வந்து விழுந்து விழுந்து கும்பிடுவாங்க. ஆனால் குலதெய்வத்தை வந்து அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அவரை பார்த்து நம்ம கற்றுக்கலாம், குலதெய்வத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா காசு, பணம், பதவி எல்லாமே அவருக்கு இருக்குது, அவருக்கு எந்த குறையும் இல்லை. ஆனாலும் தெய்வத்தை வந்து நன்றியோடு நம்ம போய் பார்க்கணும் அப்படின்றது நம்ம முன்னோர்கள் வணங்கின தெய்வம் அப்படின்றது அவரோட நம்பிக்கையை நம்ம வந்து பாராட்டுறதுக்கு உரிய விஷயமா நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து அவரை சொல்கிறதுக்கு நமக்கு வயசு இருக்குது இல்லை அப்படின்றத விட நல்ல விஷயங்கள் யார் செஞ்சாலும் நம்ம வந்து அதை பார்த்து கற்றுக்கணுன்றது என்னோடய சின்ன வயசுலேருந்தே எனக்கு எனக்கு என்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயம் யார் பண்ணாலும் கண்டிப்பாக நம்ம அதை அப்ரிஷியேட் பண்ணணுன்றது தான் என்னோடய எண்ணமாக இருக்கும். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணேன். இப்போ நம்ம ஆண்டாள் பூஜை செய்ய வந்துடலாம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் இதே மாதிரி உங்களோட நிறைய வீடியோஸ் பண்ணணுன்றதை ஆண்டாள்கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். நீங்களும் உங்களுக்கும் என்ன வேணுமோ அதை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்டாள் படத்துக்கு கண்டிப்பாக சக்தி அதிகம்தான். நீங்களுமே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ப்ரே பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்பிக்கை தான். இருக்கிறாரு கடவுள் இருக்கிறாருன்றதும் நம்பிக்கை தான், இல்லைன்றதையும் அவங்க ஆழமாக அதை நம்பிக்கையாக இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு பதிலை அவங்களே சொல்லுவாங்க, கடவுளே சொல்லுவார். அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஆண்டாளுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம்னா, கண்டிப்பாக ஆண்டாளுக்கும் பிடிக்கும், கிருஷ்ணருக்கும் பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து நேத்திக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு நாங்கள் வந்து டிடிடி தேவஸ்தானம் இருக்கு இல்லையா, டி நகரில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். எப்போவுமே வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கும் போயிட்டு வந்துடுவோம். அப்போ வந்து அங்கே லட்டு வந்து பிரசாதம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. பே பண்ணி தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு செட்டு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம் வீட்டில். சரி, நம்ம வந்து நாளைக்கு ஆண்டாள் பூஜைக்கு நம்ம திருப்பதி லட்டு வச்சு நம்ம பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதை தான் இன்றைக்கி வந்து இதெல்லாம் எப்படி நடக்கும்னு நான் நினச்சே பார்க்கல. இந்த அளவுக்கு வந்து டெய்லி ஒரு பிரசாதம் நான் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எதுவுமே பிளான் பண்ணுறதில்ல, அதுவாகவே நடந்துடுது. இதுதான் ஒரு நம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் அப்படின்ற மாதிரி.
சிறப்பாக பூஜை செய்யணுன்றது என்னோடய எண்ணம். எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கேட்குறத விட ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யணுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை வந்து இந்த மார்கழி மாதத்தை தொடர்ந்து செய்யணும்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். இப்போ கிட்டத்தட்ட பதினாறாவது நாள் வந்துட்டோம். இனி இருக்கிற நாட்களும் என என்னால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக முயற்சி பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடணுன்றது என்னோடய ஆசை. நீங்களுமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசிய வீடியோ இதுதான். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தடையில்லாமல் நடக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது இன்றைக்கி இருக்கிற காலத்தில். அதனால் உங்களுக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் தடையில்லாமல் நடக்கணும்னு தான் நான் ப்ரே பண்ணிப்பேன். ஏன்னா கடவுள் வந்து நான் அது எல்லா செயலும் செய செயல் செயல் வந்து நடக்கிறதுக்கு அவருமே முயற்சிப்பார். அம்மா நம்மளோட கர்ம வினைன்னு ஒன்று இருக்கும், அதுதான் வந்து நமக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாமல் பண்ணிடும். அது தடை இல்லாமல் கிடைக்கணுன்றதுக்காக கடவுள்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வேண்டுதல் வச்சுடுவோம். அதுக்கப்புறம் வேறு என்ன பேச, அவ்வளோதாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இனி நாளைக்கு வர வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Okay, bye, thank you.